அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, ஸோ இன்றைக்கும் ஒரு பிஸ்னஸ் ரெசிபி ஒன்றை தான் சொல்லி தர போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரெட் கஸ்டர்ட் புடிங். ஸோ உங்களுக்கு இதை வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியான மெத்தடில் சொல்லி தந்திக்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கும் இது மாதிரி பர்ஃபெக்டான பிரெட் கஸ்டர்ட் புடிங் மேக் பண்ணி செல் பண்ணுறதுக்கு ப்ளேஸ் ஆயிக்கும். ஓகே, ஸோ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு நான் மிக்சர் ஜார் ஒன்றில் ப்ரெட்ஸ் எடுத்துக்கிறேன். ஸ்லைஸ் ப்ரெட்ஸை வந்து இதை மாதிரி பீசஸாக போட்டுக்கோங்க. ஸோ இதை மாதிரி போட்டுக்கொண்டு உங்களுக்கு இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்கணும், ஈஸியாகிக்கும். ஸோ அதுக்கு நான் வந்து ஹாட் மில்க் ஊற்றுறேன். உங்களுக்கு வந்து வார்ம் மில்க் இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ மில்க் ஆட் பண்ணி கொண்டு போகிறோம். நான் சுகரும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். சுகரோடு சேர்த்து நான் custard powder 1 tablespoon add பண்ணிக்கொள்கிறேன். கஸ்டர்ட் பவுடர் வந்து வெனிலா ஃப்ளேவர் ஆகிக்கணும். ஓகே, ஸோ இதை மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு போகிறோம். நான் இதை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி லெஃப்ட் ஓவர்ஸை வந்து நான் ஓரமாக்கி கொள்கிறேன். ஸோ இதை மாதிரி நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் கப்ஸ் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு 3 கப்ஸுக்கு வந்துச்சு. உங்களுக்கு மினி கப்ஸ் யூஸ் பண்ணுறதாலும் 7 to 10 கப்ஸுக்கு உங்களுக்கு எடுக்கலும். ஸோ அதை நான் கப்ஸை ஓரமாக்கி வச்சுட்டு நான் சுகரை வந்து மெல்ட் பண்ணிக்கொள்கிறேன். சுகர் மெல்ட் பண்ணும் போது நீங்கள் கப்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ உங்களுக்கு இதை மாதிரி பிளாஸ்டிக் கப்ஸில் ஊற்றும்போது உங்களுக்கு சுகர் பண்ணுறதுக்கு வேறு மெத்தடும் யூஸ் பண்ணலும். நான் அதை ஆல்ரெடி என் ப்ரீவியஸ் வீடியோஸில் காட்டிக்கிறேன். ஸோ சுகர் சிரப்புக்கு வந்து 2 மெத்தட்ஸ் இருக்கு. நான் இதில் வேற ஒரு மெத்தட் ஒன்று காட்டிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இதை பிளாஸ்டிக் கப்பில் ஊற்றுறதுக்கு நான் இதை கொஞ்சம் ஆற வச்சு திக்காவின பொறுத்தன்னு ஊற்றுவேன். உங்களுக்கு இந்த மெத்தட் கஷ்டம் சொன்னால் உங்களுக்கு என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸில் இருக்கிற மெத்தட் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துக்கலும். ஸோ இது மாதிரி நல்லா சுகர் டார்க்காவின பிறகு நான் இதை கப்ஸுக்கு ஷிஃப்ட் பண்ணுறேன். கொஞ்சம் கூல் ஆரங்காட்டியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்கணும், இல்லாட்டி அது திக்காவிடும், கப்ஸுக்கு மாற்ற எல்லாம் கேட்கும். ஸோ கொஞ்சம் சூடு ஆறின போகிறோம், இதை மாதிரி திக்காவின போகிறோம் நான் இதை கப்ஸுக்கு மாற்றிக்கொள்கிறேன். இல்லாட்டி பிளாஸ்டிக் கப்ஸ் டேமேஜ் ஆகிடும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் சுகரெல்லாம் மெல்ட் ஆகின போகிறோம் ஃப்ளேமை வந்து லோவில் வச்சு தான் நான் இதை டார்க் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிப்பேன். நான் வீடியோவில் காட்டிக்கிறேன், உங்களுக்கு அதை பார்த்து செஞ்சுக்கலும். ஸோ பாருங்கள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுகர் கொஞ்சம் கட்டி ஆகிட்டுது. அதுக்கு பரவாயில்ல, அது பாயில் ஆகிக்கிட்டு அது அகெயின் மெல்ட் ஆகிடும். ஸோ நான் இதை இதுக்கு வந்து வச்சு ஆல்ரெடி செஞ்சு வச்சிருந்த மில்க் மிக்சர் எடுத்து நான் இதுக்கு ஊற்றிக்கொள்கிறேன். எனக்கு சரியாக 3 கப்ஸுக்கு தான் வந்துச்சு. உங்களுக்கும் இதை மாதிரி அமௌண்ட்டுக்கு பர்ஃபெக்டாக செஞ்சு எடுக்கலும். ஸோ இது வந்து இது மூணையும் நான் இப்போ ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு வந்து நான் கப்ஸில் ஊற்றும் போதே நான் ஸ்டீம் பண்ணுறதுக்கு தண்ணியை வச்சுட்டேன். ஸோ தண்ணி பாயில் ஆகின பருவத்தை நீங்கள் இந்த கப்ஸை ப்ளேஸ் பண்ணணும். இதை மாதிரி உங்களுக்கு ப்ளேஸ் பண்ணியும் புடிங்ஸை ஸ்டீம் பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டி கப்ஸை வந்து உங்களுக்கு ஃபோயில் பேப்பரால் மூடியும் உங்களுக்கு ஸ்டீம் பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டி ஸ்டீமர்ட மூடி எடுத்து உங்களுக்கு இதே மாதிரி க்ளோத்தால் மூடி உங்களுக்கு ஸ்டீம் பண்ணிடலாம். ஸோ ஸ்டீமிங் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 minutes to 60 minutes வரைக்கும் நான் ஸ்டீம் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து இது புடிங்கிற அளவை பொறுத்து. ஸோ உங்களுக்கு இதை மாதிரி தின்னான புடிங் வேணும்னு சொன்னால் சின்ன கப்ஸில் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 to 40 minutes steam பண்ணி எடுக்கணும். ஸோ இதை மாதிரி பர்ஃபெக்டாக ஸ்டீம் பண்ணின போகிறோம். நான் இதை ஃப்ரிட்ஜில் 3 to 4 hours மாதிரி வச்சுக்கிறேன். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு ஓவர் நைட்டும் வைக்கணும். ஸோ இது மாதிரி பர்ஃபெக்டான பிரெட் கஸ்டர்ட் புடிங் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நான் ஸ்கிப் பண்ணாமல் காட்டியும் வைக்கிறேன். உங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இது மாதிரி பர்ஃபெக்டான புடிங் செய்கிறதுக்கு கட்டாயம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பர்ஃபெக்ட் செல்லிங் ஆகிக்கும். மற்ற கஸ்டர்ட் புடிங்ஸ் மாதிரி இதே உங்களுக்கு கோஸ்ட்டை பார்த்து உங்களுக்கு இதை பர்ஃபெக்டாக செல் பண்ண இயலும். பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஒரு பர்ஃபெக்ட் ஐடியா வைக்கும். ஓகே, ஸோ இது மாதிரி இன்னும் வீடியோஸ்க்கு கட்டாயம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்சோ வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் ஒன்று பண்ணுங்கள். Okay, bye bye.